மேன ஐடியாங்க இது. பாருங்கள், மல்ச்சிங் ஷீட்டு மேலே ஹோல்ஸ் போட்டுக்கிட்டே சூப்பராக போ நடந்து போகும்போதே போட்டுட்டு போகலாங்க. இந்த ஒரு டூல்ஸ் வச்சு பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஹோல். எல்லாரும் என்ன யோசிப்பீங்க, இவர் ஏங்க ஒவ்வொரு கட்டையும் வந்து இந்த கத்தியை கேப்பில் சொறி வச்சு வெட்டுறாருன்னு தானே பார்க்குறீங்க. அப்படி கிடையாதுங்க. இது சைஸ் வாரியாக கட் பண்ணுறதுக்காகங்க இவர் வந்து இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணுறாரு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க ஒரு ஐடியா. வீடியோவில் பாருங்கள், இதுதாங்க மேனுவல் கலப்பை. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து வீல் செட் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு ஈஸியாக வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக மக்காச்சோளத்தை. ஏங்கப்பா இவரை பாருங்கள், இந்த ஸ்ப்ரேயர் மிஷினில் டீ ஷேப்பில் இருக்கிற இந்த நாசிலை யூஸ் பண்ணி இவர் எவ்வளோ அருமையாக வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாரு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த அளவுக்கு அருமையாக சேஃப்டியாக யோசித்து களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணிட்டு வராரு பாருங்கள். ரெண்டு பக்கமும் தார்பாய் கட்டிட்டு அருமையாக ஒரு நாசிலை செட் பண்ணி செம்மையாக வந்து களைக்கொல்லி அடிச்சுட்டு வராரு. அருமையான ஐடியாங்க இது. இந்த வீடியோவில் பாருங்கள், மாதுளை தோட்டத்துக்கு எவ்வளோ அருமையாக வந்து இவங்க தொழு உரம் அப்ளை பண்ணிட்டு போகிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. டிப்பரில் தொழு உரம் கொட்டிட்டு செம்மையாக சைடில் போட்டே வராங்க. வீடியோவில் பாருங்கள், தக்காளியை கடைசியாக வந்து அறுவடை பண்ணும்போது இந்த மாதிரி தாங்க இந்த பெரிய மிஷினை வச்சு அறுவடை பண்ணுவாங்க. அதை சூப்பராக வந்து ஒரே இடத்துல கொட்டி ட்ரை பண்ணுவாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப. வீடியோ பாருங்கள், உருளைக்கிழங்கோட மேலே இருக்க கொடியெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி தாங்க உருளைக்கிழங்கு அறுவடை பண்ணுவாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து அறுவடை பண்ணிட்டு போகுது இந்த வண்டி. இப்போ தான் நம்ம அதிகமாக வந்து டிராக்டரை வச்சு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மாடுகளை வச்சு தாங்க விவசாயம் பண்ணியிருந்தாங்க. மாடுகள் இல்லைன்னா விவசாயமே இல்லைன்ற மாதிரி நிலமை தான். நிலத்துக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு இந்த பிளாஸ்டிக் பைப்பை எவ்வளோ அருமையாக வந்து ஃபிட் பண்ணுறதுக்காக இந்த வண்டியிலே செட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து செமையாக ஃபிட் பண்ணுறாங்க பாருங்கள். அருமையாக இருக்குது இவங்க யோசனை. வீடியோவில் பாருங்கள், மிஷின் நடவுக்கு தேவையான ட்ரேல வந்து விதை நெல்லை எவ்வளோ அருமையாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்றாங்க பாருங்கள். இதுக்கப்புறம் இதை விதை நெல்லை வளர வச்சு சூப். இந்த வீடியோவில் பாருங்கள், நாற்றை அருமையாக வந்து சைஸ் வாரியாக நடவு பண்ணுறதுக்கு இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சு அருமையாக நடவு பண்ணுறாங்க பாருங்கள். செம்மையாக இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், விவசாயிகள் எவ்வளோ அருமையாக வந்து இஞ்சி நடவு பண்ணுறதுக்காக செமையாக வந்து இந்த மிஷினை யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த கலப்பையாக வச்சு நோண்டிட்டு செமையாக. வீடியோவில் பாருங்கள், ஒரு முப்பது நாள் வளர்ந்த ஒரு கத்திரி செடிக்கு சூப்பராக வந்து மல்ச்சிங் ஷீட்டை எவ்வளோ அருமையாக பொருத்தி விட்றாங்க பாருங்கள். அதில் அருமையாக ஹோல்ஸ் போட்டு செடியை கிளப்பி விட்றாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க உங்கள் டெக்னிக்கு. வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக சக்கரவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணக்கூடிய இந்த ஒரு மிஷினை வச்சு செம்மையாக அறுவடை பண்ணுறாங்க பாருங்கள். எந்த அளவுக்கு க சக்கரவள்ளி கிழங்கு விளைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த வீடியோவில் பாருங்கள், கொக்கோ பழங்களை இவர் எவ்வளோ அருமையாக பொறுக்கிறாரு பாருங்கள். அவர் கம்பி மாதிரியான ஒரு செட்டப் வச்சு சூப்பராக வந்து கீழே கொத்துறாரு. சூப்பராக அந்த கூடையில் வந்து விழுது. வீடியோவில் பாருங்கள், தோட்டத்தில் இருக்கிற தேவையில்லாத களைகளை இந்த ஒரு மிஷினை வச்சு நம்ம வேரோடு எடுக்க முடியுங்க. பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக இந்த செடிகளை. வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு இரும்பு ஷீட்டை வச்சு இவங்க எவ்வளோ அருமையாக வந்து செடிகளுக்கு படாமல் இந்த களைக்கொல்லி அடிச்சுட்டு போகிறாங்க பாருங்கள். அருமையான ட்ரிக்குங்க. வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக பைக்கை யூஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாரு பாருங்கள். செமையாக இருக்குங்க. இது மூலிமா வந்து நீங்கள் ஃபாஸ்ட்டாக மருந்து அடித்து முடிச்சிடலாம். நம்ம டைம் தோட்டத்துக்கு தேவையில்லாமல் விலங்குகள், பறவைகள் இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இது ரெகுலராக வந்து இந்த சவுண்ட் எழுப்புற மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு ட்ரிக்குங்க. மாட்டை வச்சு ஏர் ஓட்டி பார்த்துருப்போங்க. இங்கே பாருங்கள், மல்ச்சிங் ஷீட்டை போடுறது கூட மாட்டே இவங்க எவ்வளோ சூப்பராக யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். இது மூலிமா பார்த்தீங்கன்னா நம்ம வேலை ரொம்ப எளிமையாக முடியுங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக விவசாயத்துக்கு தேவையான பயிரை நடவு செய்யறதுக்கு பார் வெட்டி சூப்பராக வந்து ஒர்க் பண்ணுறாரு பாருங்கள்.
எவ்வளோ வேகமாக வந்து ஒரு விவசாயி. வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு கலப்பை வந்து பார்த்தீங்கன்னா பார் எடுத்து சூப்பராக வந்து பயிர்களுக்கு வாய்க்கா மாதிரி செட் பண்ணி விடுறதுக்கு இந்த ஒரு கலப்பை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஒரு வீடியோவில் பாருங்கள், மாட்டை வச்சு எவ்வளோ அருமையாக வந்து உழவு பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. விவசாயம் பண்ணுறதுனாலே வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த வீடியோவில் பாருங்கள், தள்ளு வண்டி மாதிரி இருக்குது. அதில் வந்து நீங்கள் ஸ்ப்ரேயர் மிஷினை வச்சுட்டு செமையாக வந்து இவர் களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு இந்த ட்ரம்மை பாதியாக கட் பண்ணி யூஸ் பண்ணுறாரு பாருங்கள். அருமையாக இருக்குது. எந்த செடியிலும் படாமல் அருமையாக அடிக்க அடிக்க. வீடியோவில் பாருங்கள், இது ஒரு சீடர் மிஷின் தாங்க. எவ்வளோ அருமையாக வந்து விதைகளை ஊனிட்டு போகுது பாருங்கள். இது வந்து அரை அடி கேப்பில் அருமையாக வந்து நடவு செஞ்சுட்டு போகுது விதையை. செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. வீடியோவில் பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி கேப்பில் சூப்பராக வந்து சவுக்கு நாற்று இந்த மாதிரி நாற்றுகளை நடவு பண்ணுறதுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த ஒரு மிஷினு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக. நீங்களும் இந்த மாதிரி ஒரு நீளமான ஒரு மண்வெட்டியை ரெடி பண்ணிக்கிங்க. அப்போ தாங்க குனியாமல் நம்ம களைகளை கொத்துறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஒர்க் பண்ணுறாங்க. வீடியோவில் பாருங்கள், நெல் வயலுக்கு வரப்பை வந்து சிமெண்ட்டை வச்சு கல்லெல்லாம் அடுக்கி வச்சு இவங்க என்னங்க இப்படி ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் எப்படிங்க இவங்க நடந்து போக போகிறாங்க? நம்ம தோட்டத்தில் பாயிற தண்ணி இந்த பக்கத்து தோட்டத்தில் பாய. வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ அருமையாக வந்து நாற்றை வந்து ட்ரேலேருந்து வெளியே எடுக்கிறாங்க பாருங்கள். நடவுக்கு தயாராகிடுச்சுன்னா இந்த மாதிரி நாற்றை ட்ரேலேருந்து எடுத்து மிஷினில் ஆப்ரேட் பண்ண வேண்டியதாங்க. அருமையாக நடவுக்கு தயாராகிடுச்சு பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், மக்காச்சோள கதிர்கள்லாம் வந்து வெளியே வந்த உடனே இந்த மாதிரி மூடி போட்டு நீங்கள் மூடி வச்சிங்கன்னா சூப்பராக வந்து அந்த மணிகள் வந்து நிறைவாக வருங்க. பார்க்கவே நல்லா. இதில் பாருங்கள், குட்டி குட்டி பழங்களை பறிக்கிறதுக்கு இந்த ஒரு சின்ன டூல்ஸு செம்ம யூஸ் ஆகுது பாருங்கள். பார்க்கவே நல்லா இருக்குங்க. செடி பழங்கள் பறிக்கிறதுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவில் பார்க்குறதுக்கு ஏதோ வித்தியாசமாக இருக்கிற ஒரு பழம் மாதிரி தாங்க தெரியுது. ஆனால் அது வந்து லெமன் தாங்க. நம்ம ஊர்லலாம் வந்து ரவுண்டாக இருக்கும். இது வந்து ஃபிங்கர் லெமன். பார்க்கவே அருமையாக இருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது இது ஒரு மேனுவல் வீடர் தாங்க. பாருங்கள், இந்த மேனுவல் வீடரில் முன்னாடி சக்கரம் இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முடியுதுங்க. செமையாக இருக்கு. ஒரு அருமையான ஒரு ஏஐ வீடியோ பாருங்கள். ட்ரோனெல்லாம் வந்து தானாக வந்து இயங்கும். ஆனால் இங்கே பாருங்கள், மேலே ஒரு ஆள் உட்காந்துட்டு ட்ரோன் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு இமேஜினேஷனு. வீடியோவில் பாருங்கள், மாட்டை வச்சு இவர் எவ்வளோ அருமையாக வந்து சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் வந்து அறுவடை பண்ணுறாரு. சக்கரவள்ளி கிழங்கு கொடியெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அறுவடை பண்ணுவாங்க. வீடியோவில் பாருங்கள், இவர் இவரோட வயலுக்கு எவ்வளோ அருமையாக வந்து டிராக்டர் பின்னாடி ஒரு ட்ரம் மாதிரி ஒன்று செட்டப் ரெடி பண்ணி அருமையாக ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாரு. அருமையான ஒரு ட்ரிக்கு, பார்க்கவே நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் இரும்பு கம்பத்தில் சூப்பராக வந்து வேஸ்ட்டான வாட்டர் பாட்டிலில் மண்ணை நிரப்பி செம்மையாக வந்து நாற்று நடவு பண்ணுறாரு. அருமையான விவசாயம். வீடியோவில் பாருங்கள், ஆரஞ்சு பழங்களை சூப்பராக வந்து அறுவடை பண்ணி வச்சதுக்கப்புறம் அந்த மலையிலேருந்து கீழே இருக்கிறதுக்கு ட்ரோனை யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். செம்மையான ட்ரிக்குங்க. வீடியோவில் பாருங்கள், தோட்டத்தில் காய்ச்ச இந்த இளநீ, தேங்காய் இது எல்லாத்தையுமே வந்து அறுவடை பண்ணதுக்கப்புறம் சூப்பராக வந்து வண்டியில் ஏற்றுறதுக்காகவே இந்த வாய்க்காலை யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அருமையான ஒரு ட்ரிக்குங்க, பார்க்கவே நல்லாயிருக்கு. வீடியோவில் பாருங்கள், இந்த மூட்டையை டிப்பரில் ஏற்றுறதுக்கு செம்மையான ஒரு மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக டிராக்டர் பின்னாடி இருக்கிற இந்த மூட்டையை செம்மையாக ஏற்றுது. வீடியோவில் பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உருளைக்கிழங்க கிழங்க போட்டுகிட்டே வரும்போது இந்த சட்டி கிழப்பை வச்சு சூப்பராக வந்து மண்ணை அடைச்சிட்டே வருது பாருங்கள். அருமையாக. தோட்டத்தில் விளையிற காய்கறியெல்லாம் சூப்பராக வந்து கட் பண்ணுறதுக்காகவே இந்த ஒரு சுமையான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள், க்ளவுஸ் மாதிரி இருக்குது.
இதை வச்சு சூப்பராக நம்ம அருமையாக கட் பண்ணிக்கலாம். பொதுவாக தர்பூசணிலாம் பார்த்தீங்கன்னா தரையில் கொடி ஓடி செம்மையாக வந்து காய் காய்க்குங்க. ஆனால் இவங்க பண்ணுற இந்த ட்ரிக்கை பாருங்கள், மாடி தோட்டத்தில் இருந்ததுனால ஒரு களியிலேயே வந்து சூப்பராக வந்து இந்த இந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ அருமையாக வந்து முட்டைக்கோஸை அறுவடைக்கு தயார் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அறுவடைக்கு தயார் பண்ண வச்ச அந்த முட்டைக்கோஸை இந்த ரேம்ப் மாதிரி இருக்கிற இடத்துல வச்சு ஏற்றி விட்டா. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு மினி ரொட்டவேட்டர் மாதிரி செயல்படுதுங்க. இது ஒரு பவர் டில்லர் மிஷினு. அருமையாக வந்து ரொட்டவேட்டராகவும் யூஸ் பண்ணுறாங்க. அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வீடியோவில் பாருங்கள், ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு ரோப்பை இழுத்துட்டு போகிற மாதிரி இழுத்துட்டு போகிறாங்க. அருமையாக வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு போகுது. இதில் இருக்க ஏகப்பட்ட நாசில் மூலியமாக அருமையாக மருந்து ஸ்ப்ரே பண்ணுறது ஈஸியாக இருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டு தாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக முதுகில் ஃபெர்டிலைசரை சுமந்துக்கிட்டே செமையாக வந்து இந்த மிஷினை வச்சு ஸ்ப்ரே பண்ண. தமிழ்நாட்டிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற இந்த சக்கரவள்ளி கிழங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிக அளவில் வெளிநாட்டிலலாம் வந்து அறுவடை பண்ணுறாங்க. செம்மையாக வந்து அறுவடை பண்ணுறதுக்கான மிஷின்லாம் வச்சு சூப்பராக ரெடி பண்ணுறாங்க. வீடியோவில் பாருங்கள், தென்னந்தோப்பில் நீர்ப்பாசனத்துக்கு இவங்க எவ்வளோ அருமையாக வாய்க்கால்லேருந்து தண்ணியை மேலே வரைக்கும் ஸ்ப்ரே பண்ணி கொண்டு போகிறாங்க பாருங்கள். அருமையாக இருக்குங்க இந்த ஒரு ட்ரிக்கை பார்க்குறதுக்கு. வீடியோவில் பாருங்கள், இவங்க நடவு நடுறதுக்கு சூப்பராக வந்து கீழே ஒரு ஸ்டூல் மாதிரி ஒன்று போட்டுக்கிட்டு செம்மையாக வந்து நடவு நட்டு போகிறாங்க. இது மூலியமாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிகமாக டயர்டாகாமல் ஈஸியாக நடவு. வீடியோவில் பாருங்கள், தென்னை மரம்லாம் ஏறுறதுக்கு இவர் சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட் ரெடி பண்ணியிருக்காரு பாருங்கள். அருமையாக வந்து படிக்கட்டு மாதிரி ஏறுறதுக்கு இந்த ஒரு டூல்ஸ் யூஸ் ஆகுது. அருமையாக இருக்குது பாருங்கள் இவங்க ஒர்க்கு. இதுக்கு நேரடியாக ட்ரென்ச்சிங் பண்ணுறதுக்கு இந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், வாட்டர் பாட்டிலில் கீழே ஹோல்ஸ் போட்டு சூப்பராக வந்து வேருக்கு தண்ணி போகிற மாதிரி இவங்க செட் பண்ணியிருக்காங்க. அருமை. வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த மிஷினை வச்சு சூப்பராக வந்து சூரியகாந்தி பூக்கள்லேருந்து சூரியகாந்தி விதைகளை பிரித்து எடுக்கிறாங்க பாருங்கள். செமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு இந்த மிஷினோட ஒர்க். வீடியோவில் நீங்கள் பார்க்குறது டூ ஸ்ட்ரோக் இன்ஜின் வச்ச சூப்பரான ஒரு நெல் நடவு பண்ணக்கூடிய ஒரு மிஷின் நடவு மிஷின் தாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இந்த மிஷினை வச்சு நெல். வீடியோவில் பாருங்கள், நெல் விவசாயத்துக்கு எவ்வளோ அருமையாக இவங்க வந்து மழை காலங்களில் சூப்பராக வந்து மாட்டை வச்சு சேடை ஓட்டுறாங்க பாருங்கள். அருமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு இந்த விவசாயம் பண்ணுறதெல்லாம். வீடியோவில் பாருங்கள், வாய்க்காலில் சைடில் ஓடக்கூடிய அந்த வரப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சேரை வச்சு அணைச்சி விட்றாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம களைகளும் கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி மேடு. வீடியோவில் பார்க்குற மகேந்திரா டிராக்டர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு செட்டிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். செடிக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் டிராக்டர் நல்லா ஹைட்டாக வச்சு ஏர் ஓட்டுறதுக்கு இந்த ஒரு டிராக்டர் யூஸ். பாருங்கள், இது ஒரு கொக்கி கலப்பைங்க. இந்த கொக்கி கலப்பையை சூப்பராக வந்து இந்த மாட்டுக்குள்ளே இணைச்சி அருமையாக வந்து ஏர் ஓட்டுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த விவசாயம். இதில் பாருங்கள், இது ஒரு மேனுவல் ஏர் கலப்பை தாங்க. எவ்வளோ அருமையாக சக்கரம் இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக வந்து யூஸ் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. பாருங்கள், மூணு கொ வீடியோவில் பாருங்கள், அதிக அளவு தண்ணி செலவு இல்லாமல் சூப்பராக வந்து நீங்கள் செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சணும்னா இந்த ஒரு டெக்னிக் தாங்க இருக்குது. பாருங்கள், ரெண்டு பக்கெட்டை ஷோல்டரில் மாட்டி. வீடியோவில் பாருங்கள், இவங்களோட விவசாயம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது ஒரு ஹைட்ரோஃபோபிக் மெத்தட் மூலியமாக இவங்க செடிகளை வளர்க்குறாங்க. வெறும் தண்ணியிலேயே அருமையாக வளர்த்து பாருங்க. வீடியோவில் பாருங்கள், இவர் ஃபெர்டிலைசர் போடுறதுக்கு அருமையான ஒரு டெக்னிங்க.
பாட்டிலை கட் பண்ணிவிட்டு சூப்பராக வந்து கழுத்தில் அதை கயிறை வச்சு கட்டிட்டு செம்மையாக வந்து போட்டு போகிறாரு பாருங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது நெல் நடவு பண்ணக்கூடிய ஒரு அருமையான மிஷின் தாங்க. இது ஒரு மேனுவல் மிஷினுங்கிறதுனால நமக்கு டீசலோ பவர் சப்ளையோ எதுவுமே தேவையில்லை. இதில் பாருங்க, இது ஒரு வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுற ஒரு கன்று தாங்க. அதை வச்சு இவங்க எவ்வளோ அருமையாக செடிக்கு தண்ணியை பாய்ச்சி விட்றாங்க பாருங்கள். இது மூலியமாக நம்ம பூச்சி மருந்து அடிச்சுக்கலாங்க. இதில் பாருங்கள், இவர் போட்டிங் பண்ணிக்கிட்டே அருமையாக வந்து தண்ணியை வந்து இறைக்கிறாரு பாருங்கள். வாய்க்காலில் இருக்க தண்ணியை சூப்பராக வந்து செடிகளுக்கு இறைக்கிறதுக்கு இந்த ஒரு மிஷின் யூஸ். வீடியோவில் பாருங்கள், விவசாயத்தில் புது புது விதமான ஐடியா யூஸ் பண்ணி அருமையாக வந்து களைக்கொல்லி அடிக்கிறது, உரம் போடுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க பாருங்கள். அருமையான ஒரு டெக்னிக்கு. வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா செடிகளை நடவு பண்ணக்கூடிய ஒரு அருமையான மிஷினுங்க. இது எல்லா வகையான செடிகளையும் நடவு பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். வீடியோவில் பாருங்கள், மாட்டு வண்டி பின்னாடி ட்ரம்மை செட் பண்ணிவிட்டு செம்மையாக வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வராங்க பாருங்கள். அருமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு, சூப்பருங்க. வீடியோவில் பாருங்கள், நீரோட ஈர்ப்பு சக்தியை வச்சு எவ்வளோ அருமையாக வந்து இவர் ஒரு பைப்பை வச்சு செம்மையாக வந்து அவர் நிலத்துக்கு நீர் பாய்ச்சுறாரு பாருங்கள். பார்க்கவே நல்லா இருக்குங்க.